விழுப்புரத்தில் கார்த்திகை தீபத்தினை முன்னிட்டு அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணியினை மண்பாண்ட தொழிலாளர்கள் மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றனர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை நட்சத்திர நாளில் தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு வருகின்ற மூன்றாம் தேதி கார்த்திகை கொண்டாடப்படுவதால் அந்த நாளில் கோயில்களில் மட்டுமல்லாது வீடுகளிலும் அகல் விளக்குகள் ஏற்றி இந்துக்கள் வழிபாடு செய்வர். இதனை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் மேலமங்கலம், தென்மங்கலம், சாலை அகரம், தென்னமாதேவி போன்ற இடங்களில் வசிக்கும் மண்பாண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணியில் ஈடுபடுவது வழக்கம். அதன்படி மழை இல்லாததால் மண் அகல் விளக்கு செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். அகல் விளக்குகள் மூன்று திரி, ஒரு திரி, நான்கு திரிகள் வைத்து ஏற்றும் அளவில் அகல் விளக்கு தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் அகல் விளக்குகள் சென்னை, புதுச்சேரி, திருவண்ணாமலை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு மண்பாண்ட தொழிலாளர்கள் ஏற்றுமதியும் செய்ய உள்ளனர். மேலும் வண்டல் மண் கிடைப்பதில் சிரமம் உள்ளதால் தங்கள் பகுதியிலேயே வண்டல் மண் எடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கி ஒரு பத்து ரூபாய்க்கு எங்களுக்கு வழி காட்டுறாரு கடவுள். இது விட்டாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லை. இதை மண் வாங்கி ஒரு நட அடிச்சுன்னு செஞ்சுன்னு சொல்ல போடணும் உட்காந்துரும். இப்போ இந்த சீசன் தான் விற்கும். அப்புறம் அதோட அகல் விற்காது. அப்புறம் பொங்கல் வந்தால் பத்து சட்டி பானை பானை செஞ்சு அதை வியாபாரம் பண்ணணும். ஒரு இருபது வருஷமாக முப்பது வருஷம் செஞ்சுன்னு தான் வரோம். எங்கள் ஆய எங்கள் இதை வந்து செஞ்சு தான் வரோம். எங்கள் அப்பா செஞ்சார், இப்போ நாங்கள் செய்கிறோம். நான் வந்து ஒரு பத்தாவது வரையும் படிச்சிருக்கிறேன். இருந்தாலும் படிச்சுட்டு இருந்தாலும் இந்த தொழில் தான், அந்த வேறு எங்கேயும் போகிறதுக்கு இல்லை. அதாவது ஒரு மண் பேசிய இல்லை ஒரு மண் சக்கரமும் கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க கொண்டுக்கிறாங்க. எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, வரல. மண் அது வந்து மண் பெஞ்ச நல்லா இருந்தால் தான் அந்த மண் நல்லா இருக்கும் பொருள். இல்லைன்னா அந்த பொருள் காய வைக்கும்போது வெடிச்சு வீணாக போடும். அதனால் அது மண் அது அரைக்கிற மிஷின் மாரியே ஒன்று இப்போ தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த உதவியும் எங்களுக்கு கொடுக்கல. மண்ணும் எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கல. நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்கி செய்கிறோம். கவர்மெண்ட் செய்கிறது வந்து மண் அரைக்கிறதுக்கு ஒரு மிஷினு, மண்ணை வந்து பெசிய முடியாது. இப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த அன்பே தகலியாக ஆர்வமே நெய்யாக. அன்புனா தகலின்னா மடக்கு, அன்புனா நம்மளுடைய செயல், நம்மளுடைய செயல்பாடு அன்பு. அன்பே தகலியாக ஆர்வமே நெய்யாக. தகலின்னா மடக்கு, ஆர்வம்னா நம்ம அந்த நம்ம சிவன் பெருமாளுக்கு சிவபெருமானுக்கு கார்த்திகைக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்ட்டு ஆர்வமாக அதில் நெய். அன்பே தகலியாக ஆர்வமே நெய்யாக இன்புருகி சிந்தையிட திரியாக, இன்பத்தை சிந்தையாக திரியாக ஞான சுடர் விளக்கேற்றின் நாராயணுக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இந்த இந்த மடக் இந்த அகலியானது சாதாரண விஷயம் இல்லை. வையம் தகலியாக, இந்த வையத்தையே தகலியாகிறார். வையம்னா அந்த உலகம், இந்த உலகத்தை வையம் தகலியாக வார்க்கடல் நெய்யாக, வார்க்கடல் நெய்யாக வெய்ய கதிரை, இந்த வெயிலுடைய இது வந்து அந்த திருச்சியில் போட்டு கதிராக சுடர் வழியாக.
வைய கதிரவன் விலகாக செய்ய சுடராழி எந்தனைக்கு சூடினேன் சொல்மாலை இடராழி நீங்குவேன். என்னுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கணும், என்னோட துன்பம் நீங்கணும், நான் நினச்ச காரியம் கை கூட்டி வரணும், இது எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பல பிரச்சனைகள்லாம் இருக்குது, வருமானம் இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிவிட்டு சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி விளக்கு ஏற்றி போட்டால் ஜோதி அதிலே இருக்கிற மாதிரி கடவுள் அப்படியே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.